இங்கே ஒரு மாங்காய் ஊறுகாய் போடுவோம். ஒரே ஒரு மாங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய மாங்காய் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் பொடி போடுவோம். இது காஷ்மீரி மிளகாய் பொடி. வறுத்து பிடிச்ச வெந்தய பொடி கால் டீஸ்பூன். நல்லா புளிச்ச மாங்காய், அதனால் அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக காயப்பொடி, ஒரு பிஞ்சு டர்மரிக் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரு சின்ன தாளிப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அரை டீஸ்பூன் கடுகு போடுவோம். நாலு காஞ்ச மிளகா போடுவோம். அப்படியே இந்த மாங்காயில் ஊற்றிக்கிடுப்போம். ஒரு நிமிஷத்தில் ஊறுகாய் போட்டாச்சு, அவ்வளோதான். ஈஸியாக ஒரு ஊறுகாய் போட்டாச்சு. அப்படியே மூடி வச்சு இன்றைக்கே சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இப்படி அடிக்கடி செஞ்சுக்கிட்டாலே போதும். உள்ளே நிறைய ஒருபாடு எண்ணெய் எல்லாம் ஊற்றி செய்யணும்னு இல்லை. இப்படி செஞ்சிட்டாலே நல்லா இருக்கும். அப்பப்போ தேவைக்கு செஞ்சுக்கலாம். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சு சாப்பிடணுங்க. நிறைய எண்ணெய் சேர்த்து சாப்பிடாதீங்க, உடம்புக்கு கேடு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது.